அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன சய்யதனா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் இஸ்லாமிய பன்னிரண்டு மாதங்களில் நான்காவது மாதமாக திகழக்கூடிய ரபீஉல் ஆஹிர் மாதத்தின் முதலாவது ஜும்மாவிலே அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்திருக்கின்றார். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாம் உயிர் வாழும் காலமெல்லாம் படைத்த அல்லாஹ்வை மட்டும் நின்று வணங்கி வழிபடக்கூடிய நன்மக்களாக என்னையும் உங்களையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாம் இந்த உலகத்தில் தோன்றிய காலம் முதல் இன்று வரையிலும் பல வகையான சோதனைகளுக்கும் வேதனைகளுக்கும் ஆளாக்கப்பட்டு வருவதையும், இனி வரும் காலங்களிலும் உலகம் உள்ளளவும் இஸ்லாத்திற்கும் இஸ்லாமியர்களுக்கும் தொடர்புடியாக பல வகையான சோதனைகளும் வேதனைகளும் வந்து கொண்டே இருக்கும். முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் தான் அதை பொறுமை காத்து அல்லாஹுவிடம் கண்ணீர் சிந்தி அல்லாஹுவிடம் மட்டும் உதவி தேட வேண்டும் என்பதையும் இந்த மார்க்கம் ஆணித்தரமாக சொல்லி காட்டுகிறது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உயிர்களை பறிப்பதை கொண்டும், பொருளாதாரங்கள் நசுக்கப்படுவதை கொண்டும், நோயை கொண்டும், மரணத்தை கொண்டும் உங்களை சோதித்துக் கொண்டே இருப்பான். அந்த சோதனையான காலகட்டத்திலே எவர்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்கிறார்களோ அவர்களுக்கு நன்மாராயம் கூறுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். அதனால முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள், ஏக இறைவனாக அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்கள், சோதனைக்கு மேலால் சோதிக்கப்பட்டு கொண்டேதான் இருப்போம். இந்த சமுதாயம் எந்த மரத்தில் பழுத்த பழங்கள் இருக்கிறதோ அந்த மரத்தை நோக்கித்தான் கற்கள் வீசப்படும். பழங்கள் இல்லாத மரத்தை நோக்கியோ பழுக்காத மரங்களை நோக்கியோ எவனும் ஏறிட்டும் பார்க்க மாட்டான். ஆனால் எந்த மரத்தில் பழங்கள் பழுத்து தொங்குகிறதோ, கனிந்து விட்டதோ, பயனுள்ளதாக இருக்கிறதோ அந்த மரங்கள் தான் அதிகமாக கல்லடிப்படும். அதுபோன்றுதான் உலகத்தில் உள்ள ஆயிரக்கணக்கான மதங்களில் பழுத்த பழமாக அப்பழுக்கற்ற தூய்மையான இயற்கையான மார்க்கமாக இருக்கக்கூடிய இந்த இஸ்லாத்தின் மீதும் இஸ்லாமியர்கள் மீதும் கல்லடி மாத்திரமல்ல, சொல்லடியும் ஒவ்வொரு நாளும் விழுந்து கொண்டே இருக்கும் என்பதை நாம் உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, ஹிஜ்ரி நான்காம் ஆண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிமூன்று ஆண்டு காலம் மக்காவிலே வாழ்ந்தார்கள். நபித்துவத்திற்கு பின்னால் மக்காவை விட்டு மதீனாவிற்கு துரத்தப்பட்ட காரணம் என்ன? மக்காவிலே நிம்மதியாக வாழ முடியவில்லை. முஸ்லிம்களுக்கு பல வகையான நெருக்கடிகள், பொருளாதார நெருக்கடி, அதே நேரத்தில் பயங்கரமான தாக்குதல்கள், எந்த நேரத்தில் முஸ்லிம்களுக்கு என்ன தாக்குதல் ஏற்படும் என்பதை கூட யாராலும் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பல வகையான சோதனைகள். அல்லாஹ் அதனால்தான் நபியே நீங்களும் ஈமான் கொண்டவர்களும் மதீனாவிற்கு நீங்கள் ஹிஜ்ரத்தை செய்யுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகின்றார். மதீனாவிற்கு போன பின்னாலேயும் கூட மக்கத்தில் வாழக்கூடிய குறைஷிகள், மாற்று சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பெருமானாரையும் சஹாபாக்களையும் நிம்மதியாக வாழவிடவில்லை. போருக்காக செல்கிறார்கள். பத்ர் யுத்தம் நடைபெறுகிறது. மறுபடியும் பத்ரிலே வெற்றி முஸ்லிம்களுக்கு கிடைத்த காரணத்தினால் பொறாமைப்பட்டுக் கொண்டு மறு ஆண்டு ஹிஜ்ரி மூன்றாம் ஆண்டும் முஸ்லிம்களை சும்மா நாம இருக்க விடக்கூடாது, அவர்கள் மீது தாக்குதல் தொடுக்க வேண்டும். மறுபடியும் உஹதுங்கிற இடத்துல ஒரு போரை ஏற்படுத்துகின்றார்கள். இது ஹிஜ்ரி மூன்றாம் ஆண்டு. ஹிஜ்ரி நான்காம் ஆண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலே இருக்கின்ற நேரத்தில் அக்கம் பக்கத்தில் உள்ள சில கூட்டத்தார்கள் பெருமானாரை சந்திப்பதற்காக வருகிறார்கள். ஒரு கூட்டத்தின் பெயர் ரிஹ்லி என்று சொல்வார்கள், மற்றொரு கூட்டத்தின் பெயர் ரக்வான் என்று சொல்வார்கள். அசியா அப்படிங்கிற ஒரு கூட்டம், பனி லிஹ்யான் அப்படிங்கிற ஒரு கூட்டம். இந்த நான்கு கூட்டத்தார்களில் நான்கு கூட்டத்தார்களும் அரபு நாடுகள்ல இவர்களெல்லாம் மோசடி பேர்வழிகள், ஏமாற்றம் செய்யக்கூடியவர்கள், நம்பிக்கைக்கு துரோகம் செய்யக்கூடியவர்கள் என்று பிரபல்யமான கூட்டத்தார்கள் இந்த நான்கு கூட்டத்தார்களும். இந்த நான்கு கூட்டத்தை சார்ந்தவர்கள் ரசூலுல்லாவை சந்தித்து, அல்லாஹ்வின் திருத்தூதரே, எங்கள் கூட்டத்தார்கள் சிலர் இஸ்லாத்தை தழுவிவிட்டார்கள், அவர்களுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுக்க வேண்டும், ஹதீஸை கற்றுக் கொடுக்க வேண்டும், தொழுகை நோன்பு ஜக்காத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும், மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒன்று. இரண்டாவது, நாங்கள் இஸ்லாத்தை தழுவிய காரணத்தினால் எங்கள் கூட்டத்தில் இஸ்லாத்தை தழுவாமல் இருப்பார்களே, அவர்கள் எங்களை தாக்குவதற்காக தயாராக இருக்கிறார்கள். அவர்களை திருப்பி தாக்குகின்ற அளவிற்கு எங்கள்கிட்ட உடல் பலம் இல்லை. அதனால ஆன்மீக பலமும் உடல் பலமும் கொண்ட சஹாபாக்களில் சிலரை நாங்கள் வசிக்கின்ற பகுதிகளுக்கு நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும். எதற்காக? இஸ்லாத்தை கற்றுத் தருவதற்காக.
எதிரிகளின் தொல்லைகளை விட்டும் எங்களை பாதுகாப்பதற்காக, இந்த ரெண்டு காரணத்திற்காக நபியே உங்கள் தோழர்களில் சிலரை எங்களோடு நீங்கள் அனுப்பி வையுங்கள் என்று சொல்லிவிட்டு மதீனாவை விட்டு புறப்பட்டு சென்று விட்டார்கள். இதை முழுமையாக நம்பிய நல்லவர்கள் வெளுத்ததையெல்லாம் பால் என்று நம்புவார்கள். விஷமும் வெள்ளையாத்தான் இருக்கும், பாலும் வெள்ளையாத்தான் இருக்கும். தீயவர்கள் ஏமாற்றுவார்கள், நல்லவர்கள் தான் ஏமாற்றப்படுவார்கள். இன்றைக்கு சமுதாயத்தில் பார்த்து வருகின்றோம், நல்ல அடியார்கள் தான் பார்ப்பவர்கள் எல்லாம் நல்லவர்கள் என்று நம்பி அவர்களின் வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு பணத்தை எடுத்து கொடுத்து கடைசியில ஏமாளிகள் நல்லவர்களாகத்தான் இருப்பார்கள். ரசூலுல்லாஹ் அந்த நான்கு கூட்டத்தார் சொன்னதை முழுமையாக நம்பி தன்னுடைய தோழர்கள்ல மதீனாவை சார்ந்த ஒரு எழுபது சஹாபிகளை பொறுக்கி எடுக்கிறார்கள். எழுபது சஹாபிகள். அந்த சஹாபிகள் சாதாரணமானவர்கள் அல்ல. அது வரையிலும் பெருமானாருக்கு இறங்கிய திருக்குர்ஆனுடைய வசனங்களை எல்லாம் மனநமிட்டு அதற்கு விளக்க முறை சொல்லக்கூடிய அரபில குர்ரா என்று சொல்வார்கள். ஹதீசுகள் அப்படிதான் பதிவு செய்யப்படுகிறது. நுசம்மாகும் நுசம்மிகும் குர்ரா, அவர்களுக்கு நாங்கள் குர்ரா என்று சொல்வோம். குர்ரா என்று சொன்னால் அல் குர்ஆனை நன்கு விளங்கியவர்கள், அல் குர்ஆனை கற்றுக் கொடுப்பதற்கு தகுதியானவர்கள். இந்த மாதிரி எழுபது சஹாபிகளை தேர்வு செய்து இந்த ரிஅலு, தக்வான், உசையா, பனு லிஹ்யான் இந்த கூட்டத்தார்கள் வாழக்கூடிய பகுதிக்கு நீங்கள் சென்று இஸ்லாத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள், அவர்களுக்கு பலமாக இருந்து கொள்ளுங்கள் அப்படின்னு அனுப்பி வச்ச உடனே இந்த எழுபது பேர் மதீனால இருந்து புறப்பட்டு போறாங்க தீனை கற்றுக் கொடுப்பதற்காக. போகின்ற வழியில மக்காவில் இருந்து மூன்று நாள் தூரம், அதாவது பீர மஊனா என்று அரபியிலே சொல்வார்கள், ஹதீஸ்கள் அப்படிதான் பதிவு செய்யப்படுகிறது. பீர மஊனா அப்படிங்கிற இடம் வந்த உடனே இந்த நான்கு கூட்டத்தார்கள் இருக்கிறாங்களே, இந்த எழுபது சஹாபாக்களையும் மடக்கி அவர்களை அடித்து துவம்சம் செய்ய ஆரம்பித்து விடுகிறார்கள். இந்த எழுபது சஹாபாக்களும் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக மா ஈயாக்கும் மரதுனா, நாங்கள் சண்டை போட வரவில்லை, ஆயுதங்கள் கொண்டு வரவில்லை. சண்டைக்காக நாங்கள் வந்திருந்தால் ஆயுதங்களை நாங்கள் வைத்திருப்போம், வாள்களை வைத்திருப்போம், கேடயங்களை வைத்திருப்போம், உருக்கு சட்டைகளை நாங்கள் மாட்டியிருப்போம். ஆனால் மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதற்காக நாங்கள் வருகின்ற காரணத்தினால் நிராயுதபாணிகளாக நாங்கள் வந்திருக்கின்றோம். மா அரதுனா ஈயாக்கும், உங்களோடு சண்டை போட நாங்கள் வரவில்லை. இன்னமா நஹனு முஜிதாசூன ஃபி ஹாஜத்தில், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தேவைக்காக உங்களிடம் எங்களை அனுப்பி வைத்திருக்கிறார்கள், அதற்காகத்தான் நாங்கள் வந்தோம் என்று அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொன்ன பின்னாலும் கூட அந்த நான்கு கூட்டத்தார்களும் எழுபது சஹாபாக்களையும் கண்டந்துண்டமாக வெட்டி கொலை செய்து விடுகிறார்கள். இது மதீனால இருந்து கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டருக்கு அப்பால் நடைபெறுகின்ற ஒரு சம்பவம். அப்போ அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னா, அந்த சம்பவம் நடைபெற்ற அதே வினாடியில பெருமானாருக்கு இந்த தகவலை கொண்டு போய் சேர்க்கிறார். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல தகவல் தொழில்நுட்பம் கிடையாது. ஒரு செய்தி சொல்வ செல்வதாக இருந்தால், ஒரு மௌத்து செய்தியாக இருந்தாலும் கூட வாகனத்தில் குதிரைகள் ஏறி சென்றுதான் அந்த செய்தியை சொல்ல வேண்டும். ஆனால் எழுபது சஹாபாக்கள் அநியாயமாக மோசடி செய்யப்பட்டு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்த வினாடி போய் சேருது. அதுக்கு என்ன காரணம்னா, அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னா, ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக இந்த செய்தியை ஒரு ஆயத்தாக பெருமானாருக்கு அல்லாஹ் இறங்கி காட்டுகின்றார். அந்த ஆயத்து குர்ஆன்ல இருந்துச்சு, பின்னால அந்த ஆயத்து உயர்த்தப்பட்டு விட்டது. இன்னைக்கு அந்த ஆயத்து குர்ஆன்ல கிடையாது. குர்ஆன்ல உள்ள ஆயத்துக்களை ரெண்டு வகையா பிரிப்பாங்க. ஒன்று நாசிக் என்று சொல்வார்கள், இரண்டாவது மன்சூக் என்று சொல்வார்கள். நாசிக்னா என்ன அர்த்தம், மன்சூக்னா என்ன அர்த்தம்? மன்சூக் என்றால் மாற்றப்பட்டதுன்னு அர்த்தம், நாசிகனா மாற்றக்கூடியதுன்னு அர்த்தம். இப்ப நமக்கு புரிகிற மாதிரி வழங்குறதா இருந்தா நூறு சதவீதம் ஜிஎஸ்டியை போட்டு அஞ்சு சதவீதமா குறைச்சிருக்கிறாங்களே, ரெண்டாவது வந்ததுக்கு பேரு நாசிகு. முதலாவது போட்டாங்களே நூறு விழுக்காடு, அதுக்கு பேரு மன்சூகு. இதுக்கு பேரு நாசிக்கு மன்சூகுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆயத்து குர்ஆன்ல இருக்கு. குர்ஆன்ல மதுபானம் ஹராம் இல்லைன்னே ஒரு ஆயத்து இருக்குது, ரெண்டு ஆயத்து இருக்குது. ஆனா அந்த ஆயத்தை வச்சுக்கிட்டு நீங்க தண்ணி அடிக்கலாமான்னு கேட்க கூடாது, அதெல்லாம் சட்டம் மாற்றப்பட்டு விட்டது. ஆனால் உயர்த்தப்பட்டதுன்னா என்ன அர்த்தம்? அது ஆயத்தா இறக்கப்பட்டிருக்கும், அல்லாஹ் அந்த ஆயத்தை அப்படியே உயர்த்தி விடுவார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மறுமை நாள் நெருங்க நெருங்க குர்ஆனிலிருந்து வசனங்கள் எல்லாம் உயர்த்தப்படும், மாற்றப்படும் சொல்லல, உயர்த்தப்படும் என்று சொல்வார்கள். உயர்த்தப்படுதுன்னா என்ன அர்த்தம்? நம்ம கையில குர்ஆன் இருக்கும், திறந்து பார்த்தா வெள்ளத்தாளா தான் இருக்கும், ஒரு ஆயத்து கூட இருக்காது. ஓதலான்னு ஆசைப்படுவோம், இருக்கிற காலத்துல நீ ஓதலையடா, இப்போ உயர்த்தப்பட்டுருச்சு, ஒரு ஆயத்து கூட குர்ஆன்ல இருக்காது. ஹாஃபில்கள் குர்ஆனை மறந்து விடுவார்கள். இப்படியெல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீசுகள் பதிவு செய்யப்படுகிறது. அப்ப அந்த சஹாபாக்கள் என்ன செய்யறாங்கன்னா, அவங்க அல்லாஹ்ட்ட சொல்றாங்க, பல்லிகு அன்னா கௌமனா, அந்த ஆயத்தை பாருங்க. ரசூலுல்லாஹ் உயர்த்தப்பட்ட ஆயத்தையும் கூட ஹதீஸ்ல சொல்லி காட்டுறாங்க. புகாரியில நாலாயிரத்தி தொண்ணூறாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. அந்த எழுபது சஹாபாக்களும் அடிபடுகின்ற நேரத்தில் அவர்கள் சொல்கிறார்கள், பல்லிகு அன்னா கௌமனா, எங்கள் நிலைமையை எங்கள் சமுதாயத்திற்கு, அதாவது மதீனாவில் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு எடுத்து கூறுங்கள். அன்னா கது லக்கீனா ரப்பனா, நாங்கள் எங்கள் ரப்பை சந்திக்க போகிறோம். நாங்கள் மார்க்கத்திற்காக போர் செய்து நாங்கள் அநியாயமாக ஏமாற்றப்பட்டு நாங்கள் கொல்லப்படுகின்றோம். இதனால் எங்கள் ரப்பை நாங்கள் சந்திக்க போகிறோம். ஃபரதிய அன்னா, எங்கள் ரப்பு எங்களை பொருந்திக் கொண்டான். வல்லனா, எங்களை பொருந்திக் கொள்ள செய்தான். இப்படி அநியாயமா நம்ம கொல்லப்பட்டமே அப்படின்னு நாங்க வேதனைப்படல, நாங்கள் ஷஹீதாக்கப்பட்டு விட்டோமே என்று நாங்கள் பொருந்திக் கொண்டோம். இந்த பொருந்திக் கொள்ள செய்வதும் அந்த ரப்பு தான் அப்படிங்கிற செய்தியை எங்கள் கூட்டத்தாரிடம் தெரிவித்து விடுங்கள் என்று அந்த எழுபது சஹாபாக்களும் சொன்ன செய்தியை அல்லாஹ் ஜிப்ரைல் மூலமாக பெருமானாருக்கு அல்லாஹ் காட்டி கொடுக்கின்றார். இந்த செய்தியை கேள்விப்பட்டு ரசூலுல்லாஹ் கண்ணீர் வடிக்கிறாங்க. எழுபது குர்ராக்கள், இந்த எழுபது நபர்களை வைத்து ஏழு கோடி பேருக்கு குர்ஆனை கற்றுக் கொடுத்து விடலாம். ஒரு ஆசிரியர், ஒரு ஆலிம் இறந்து விடுவாரேயானால் அரபியில சொல்வாங்க, மௌத்துல் ஆலிமி மௌத்துல் ஆலம். ஒரு அறிஞன் இறப்பானேயானால் அகில உலகம் இறப்பதற்கு சமம் என்று சொல்வார்கள். இப்ப நான் மௌத்தா போறேன்னா என்கிட்ட உள்ள கல்வியெல்லாம் மண் தோண்டி புதைக்கப்படுகிறது. என்கிட்ட படிச்ச மாணவர்கள் மட்டும்தான் இருப்பாங்க, என்னுடைய வார்த்தைகளை கேட்ட நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்க. ஆனா என்னுடைய உடல், என்னுடைய கல்வி என் உள்ளத்தை பிளந்து என் கல்வியை எடுக்க முடியுமா? நான் மனப்பாடம் செய்த ஹதீசுகளையும் ஆயத்துகளையும் மார்க்க சட்டங்களையும் அதற்கு இறந்துட்டாங்க, கல்வ தந்த எல்லாத்தையும் எடுத்துருவான். என் சொத்துக்களை வேணா எடுக்கலாம், இருந்தா என் கல்வியை எடுக்க முடியுமா? மௌத்துல் ஆலிமி மௌத்தல் ஆலம், ஒரு அறிஞனின் மரணம் அகிலத்தின் மரணம் என்று சொல்வார்கள். அப்ப எழுபது சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டாங்கன்னா எவ்வளவு கல்வி அங்கே அளிக்கப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே சஹாபாக்களை கூப்பிட்டு சொன்னாங்க, தோழர்களே, நாம் அநீதம் செய்யப்பட்டு விட்டோம், நாம் ஏமாற்றப்பட்டு விட்டோம், நாம் மோசடிக்கு ஆளாக்கப்பட்டு விட்டோம். எனவே நாளைக்கு ஃபஜ்ர்ல இருந்து குனூத்து நாம் ஓத வேண்டும். குனூத்தே நாசிலா, நாசிலா அப்படின்னா வேதனை இறங்குதல், சோதனை இறங்குதல் அப்படின்னு அர்த்தம். இஸ்லாமிய சமுதாயத்திற்கு எப்பெல்லாம் சோதனை வருகிறதோ அப்பெல்லாம் இந்த குனூத்தை ஓதுவது சுன்னத்தான ஒரு காரியம். நீங்க காசால பாருங்க, கிட்டத்தட்ட ஏழரை லட்சம் இஸ்லாமியர்கள் அழிக்கப்பட்டு விட்டார்கள். ஏழரை லட்சம், அதுல மூணரை லட்சம் ஒன்றும் அறியாத குழந்தைகள், அன்று பிறந்த குழந்தையை கூட இந்த இஸ்ரேல் ராணுவம் யூதர்கள் விட்டு வைக்கவில்லை. குழந்தை என்றும் பாராமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாவற்றையும் நாகரிகத்தை கற்றுத் தந்தார்கள், ஒழுக்கத்தை கற்றுத் தந்தார்கள். போரிலும் கூட நாகரிகம். குழந்தைகளை கொலை செய்வது கூடாது, பெண்களை கொலை செய்வது கூடாது, வயதில் மூத்தவர்களை கொலை செய்வது கூடாது. அதே நேரத்தில் ஊனமுற்றவர்கள், கைகால் செயல்படாதவர்கள், கண் தெரியாதவர்கள், வாய் பேச முடியாத ஊமைகள், காது கேளாத செவிடர்கள், இவர்களையும் ஒன்று செய்வது கூடாது. அதே நேரத்தில் வணக்க ஸ்தலங்களை இடித்து தள்ளுவது கூடாது, மரங்களை வெட்டி சாய்ப்பது கூடாது, பொது இடங்களை இடிப்பது கூடாது. குறிப்பாக மருத்துவமனைகள், கல்விக்கூடங்கள், அதிலே கை வைப்பது கூடாது. ஆனா இஸ்ரேல் ராணுவத்தை பாருங்க, சென்ற மாதங்கள்ல சில மாதங்களுக்கு முன்னால் ஒரு பள்ளிக்கூடத்திலே குண்டை போடுகின்றார். பள்ளிக்கூடத்தில் படித்த மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் உள்பட எல்லோருமே ஷஹீதாக்கப்பட்டார்கள். ஒரு மருத்துவமனையிலே குண்டை போட்டார்கள், நோயாளிகள் எல்லாம் ஷஹீத். பள்ளிவாசலை இடிக்கிறார்கள். எத்தனை பள்ளிவாசல்கள் காசால பலஸ்தீன்ல இடிக்கப்பட்டிருக்கிறது தெரியுமா? இதுவெல்லாம் நமக்கு செய்யக்கூடிய மோசடி கிடையாதா? போர் என்று சொன்னால் நேரடியாக களத்தில் குதித்து தான் போர் செய்ய வேண்டும். வான்வழியாக தூரமாக நின்று கொண்டு குண்டுகளை பொழிவது என்பது அது வீரனுக்கு அடையாளம் அல்ல, அது கோழையின் அடையாளம். மார்க்கம் சொன்ன வார்த்தைகள். இந்த நாகரிகம்லாம் தெரியாம இரவு நேரத்துல மருத்துவமனைகள்ல, பள்ளிவாசல்ல, பள்ளிக்கூடங்கள்ல குண்டை போட்டு நாங்க வெற்றி பெற்று விட்டோம் என்று சொன்னால் அது வீரத்தின் அடையாளம் அல்ல, அது இஸ்ரேலின் கோழைத்தனத்தை தான் சுட்டி காட்டுகிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, சோதனையான ஒரு காலகட்டம். காசா நகரம் இன்னைக்கு காசா நரகமாக மாறியிருக்கிறது. காசா நரகமாக மாறியிருக்கிறது. நாம ஜாலியா துட்டுகளை எல்லாம் வீண் விரயம் செஞ்சுட்டு நல்ல வழியில செலவு செய்யாம வீண் விரயமாக குப்பை தொட்டியில போடுற மாதிரி போட்டு நாம ஜாலியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். சாப்பாடை வீணாக்கி கொண்டிருக்கின்றோம். ஆனால் காசாவிலே அந்த சின்னஞ்சிறுசுகள், பெற்றோர்களை இழந்தவர்கள் புற்களை பிடுங்கி சாப்பிடுகின்றார்கள், மண்ணை அள்ளி வாயிலே போடுகிறார்கள். ஒரு சிறுவனுடைய வீடியோ வந்திருக்கின்றது, தன்னுடைய சிறுநீரை பிடித்து குடித்துக் கொண்டிருக்கின்றார். எனக்கு குடிக்க தாகமா இருக்குது, தண்ணீர் கிடைக்கல, ஏன் சிறுநீர் தான் என்னுடைய தாகத்தை அடக்கும் என்று அவன் அந்த சிறுநீரை குடிக்கக்கூடிய ஒரு அவலமான சூழல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற சோதனைகள் வருகின்ற பொழுது ஒரு மாத காலம் என்ன செய்வாங்கன்னா, ஃபஜ்ர் தொழுகையில இரண்டாவது ரக்காத்துல ருக்குவுக்கு போன பின்னால சஜிதாவிற்கு செல்வதற்கு முன்னால் குனூத்தை நாசிலாவை ஓதுவார்கள். குனூத்துனா துவான் அர்த்தம், பிரார்த்தனை என்பது அர்த்தம். நாசிலா என்று சொன்னால் நசலனா இறங்கியது அர்த்தம். நாசிலானா வேதனை இறங்குதல். அப்ப வேதனைகளும் சோதனைகளும் இறங்கக்கூடிய காலகட்டத்தில் நாம் அல்லாட்ட தொழுகையில துவா செஞ்சோம்னா, தொழுகைக்கு வெளியே துவா செஞ்சாலும் ஏத்துக்கிடுவான். ஆனா தொழுகையிலே பெருமானார் கற்றுத் தருகிறார்கள். இந்த குனூத்த நாசிலா ஹிஜ்ரி நான்காம் ஆண்டு எழுபது சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டாங்களே, அன்னைக்கு தான் ரசூல்லா உலகத்துல முதல் முதலாக அறிமுகப்படுத்துகிறார்கள். அதற்கு முன்னால பத்ர் யுத்தத்திற்கோ உஹது யுத்தத்திற்கோ ரசூல்லா குனூத்து நாசிலா ஓதியதாக கிடையாது. முதல் முதலாக அந்த எழுபது சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டாங்களே, அந்த ஷஹீதாக்கப்பட்ட காரணத்தினால் அவர்களை வெட்டி கொலை செய்த ரிஹல் என்ற கூட்டம், தக்வான் என்ற கூட்டம், உசையா என்ற கூட்டம், பனு லிஹ்யான் என்ற கூட்டம், இவர்களுக்கு எதிராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்தார்கள் என்பதையும் ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, மூமின் என்று சொன்னால் யார்? மூமின்னா யாரு? சும்மா தாடியும் தொப்பாவும் தொப்பியும் தலப்பாவும் ஜுப்பாவும் அடையாளம். நாம அதைத்தான் நீங்க நம்ம சேர்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா உண்மையான மூமினுக்கு அடையாளம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்வார்கள். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பத்தாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்னமல் முஃமினூன இஹ்வா, மூமின்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சகோதர சகோதரிகள். இப்ப இந்தியாவுல தமிழ்நாட்டுல திருநெல்வேலி மாவட்டத்துல நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். காசா என்பது ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருக்கின்ற ஒரு நாடு. அந்த நாட்டில் வாழக்கூடிய அடிபடக்கூடிய ஷஹீதாக்கப்படக்கூடிய மூமின்களுக்கும் எனக்கும் தொடர்பு உண்டு. நான் சகோதரன், அங்கே வாழக்கூடியவர்கள் எனக்கு சகோதரர்கள், அந்த அங்கே உள்ள பெண்கள் எனக்கு சகோதரிகள். இப்படியாக உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மூமின்களும் கூட பிறக்கவில்லை என்று சொன்னாலும் கூட நாம சகோதர சகோதரிகள். இப்ப சகோதர சகோதரினா நாம எப்படி இருக்கணும்? நம்ம கூட பிறந்த சகோதரனுக்கு ஒரு சோதனைன்னா நான் உண்மையான மனுஷனாக இருந்தா, நான் உண்மையான மூமினாக இருந்தால் என் உடன்பிறப்பு ஒரு கஷ்டத்தில் உழலும் பொழுது நான் அவனுக்கு உதவி செய்ய வேண்டும். உதவி செய்தால் நான் மூமின். கூட பிறந்த சகோதரனுக்கு அல்ல, என்னை போன்ற கலிமாவை சொன்ன ஒவ்வொரு மூமினும் அவன் அடிபடும் பொழுது அவனுக்காக ஒரு சொட்டு கண்ணீராவது நான் வடிக்க வேண்டும். அவன் அடிபடும் போது நான் உல்லாசமா ஏசி அறையில உட்கார்ந்துகிட்டு சாப்பிட்டுக்கிட்டு ஹராம குடிச்சுக்கிட்டு இருந்தா அப்படின்னா நான் மனுஷனே கிடையாதுங்க. ரசூல்லா சொல்ல ரசூல்லா இந்த வார்த்தையை நமக்கு சொல்லி காட்டுவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க.
அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய வார்த்தை திருமதியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் முஃமினோ லில் முஃமினி கல் புன்யான். ஒரு முஃமின் மற்றொரு மூமினுக்கு உதாரணமாகிறது ஒரு கட்டிடத்தை போல. கட்டிடம் எப்படி இருக்கும்? கொத்தனார் ஒவ்வொரு செங்கலா வச்சுக்கிட்டே இருப்பார். செங்கலா வைக்கும் போது ஒரு இடத்துல ஒரு லைன்ல செங்கலை வைக்காம மேல உள்ள செங்கலை அடுக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யஷுத்து பஅதுஹு பஅலா, ஒரு செங்கல் மற்றொரு செங்கலுக்கு பலமாக அது இருக்கிறது. கீழே உள்ள செங்கல் இருந்தா தான் மேல உள்ள செங்கல் உருப்படியா இருக்கும். கீழே உள்ள செங்கலை உருவிட்டனா மேல உள்ள செங்கல் விழுந்துரும், கெட்டிடமே பஸ்பமாயிரும். அந்த மாதிரி தான் உலகத்தில் வாழக்கூடிய மூமின், நான் உங்களுக்கு உதவி, நீங்கள் எனக்கு உதவி. நான் அடிபட்டால் நீங்கள் எனக்கு உதவி செய்ய வேண்டும். உங்களில் யாராவது அடிபட்டால் நான் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். உதவி செய்தால் அவன் மூமின், இல்லை என்றால் அவன் மூமின் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். இன்னொரு செய்தியை பார்க்கிறோம். நோமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீம்ல ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஓராவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. பிரியம் காட்டுகின்ற விஷயத்திலும் இரக்கம் காட்டுகின்ற விஷயத்திலும் அன்பு செலுத்துகின்ற காரியத்திலும் ஒரு மூமினுக்கு உதாரணமாகிறது ஒரு உடலை போன்று. இப்ப என்னுடைய உடல் தலைவலிக்குன்னு வச்சுக்கிருவோம், என் கை சும்மா இருக்குமா? என் கால் சும்மா இருக்குமா? என் கண் சும்மா இருக்குமா? வாய் சும்மா இருக்குமா? ஆகா தலைவலிக்கிற கை போய் தலையை அமுக்கி விடும், கண்கள் கண்ணீரை வடிக்கும், கால்கள் சும்மா இருக்காது, டாக்டர்கிட்ட போ நடக்கும். வலி ஏற்பட்டது தலையில, ஆனா உடல் உறுப்புகள் எல்லாம் அதற்கு ஒத்தாசை செய்கிறது. இரவு நேரங்கள்ல கண் தூங்க மறுக்கிறது, கண்ணீரை வடிக்கிறது, காய்ச்சல் வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, காசால தானங்க அடிபட்டு இருக்கிறாங்க, நமக்கு என்னங்க அதனால, அவன் ஏதாவது தப்பு செஞ்சிருப்பான், அல்லாஹ் அவனை தண்டிக்கிறா, இப்படி சில பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே வீழ்வது யார்? நம்முடைய சொந்தங்கள், நம்முடைய ரத்தங்கள். அப்ப அவர்களுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாலேயும் கண்ணீர் வடிக்கணும். இன்னைக்கு சில பேர் பேசுறான், காசா நாளைக்கு இந்தியாங்கிறான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த காசா மக்களுக்கு முழுமையான வெற்றியை கொடுக்க வேண்டும். அழிந்து போன காசா நகரம் மறுபடியும் புத்துணர்வு பெயர் பெற வேண்டும். அதற்காக நாம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுமாறு அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். அருமையானவர்களே, தமிழ் மாநில ஜமாஅத்துல் உலமா சபையின் மூலமாக காசாவிற்காக துவா செய்வதற்காக தமிழகம் முழுவதும் அவங்க சுற்றறிக்கை அனுப்பி இருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு எல்லா பள்ளிவாசல்லையும் ஒவ்வொரு சுபு தொழுகையிலையும் ரெண்டாவது ரக்காத்துல ருக்குவுக்கு போயிட்டு வந்த பின்னால சஜிதாவிற்கு முன்னால இந்த குனூத்து நாசிலா நம்ம பள்ளியிலையும் ஓதப்படும், எல்லா பள்ளிகளிலும் ஓதப்படும். அந்த குனூத்து நாசிலா இமாம் ஓதுவாங்க, பின்னால உள்ளவங்க அமைதியாக ஆமீன் சொல்ல வேண்டும். அந்த நாசிலா அந்த குனூத்து ஓதுவதனுடைய நோக்கம் என்னவென்றால் அந்த காசா முஸ்லிம்களுக்கும் வெற்றி கிடைக்க வேண்டும், அவர்களை அழித்து துவம்சம் செய்யக்கூடிய அந்த எதிரிகளுக்கு சரியான ஒரு வேதனை ஏற்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த துவா ஓதப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய இரண்டாம் தேதி, அதாவது அக்டோபர் இரண்டாம் தேதி வரக்கூடிய வியாழக்கிழமை தமிழ் மாநில ஜமாத்துல் உலமா சபை தமிழகத்தில் உள்ள எல்லா முஸ்லீம்களும் நோன்பு நோற்று நோன்பு துறக்கிற நேரத்துல காசா முஸ்லிம்களுக்காகவும் உலகில் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்காகவும் துவா செய்யுமாறு நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து ஃபஜ்ர் தொழுகையில ரெண்டாவது ரக்காத்துல ருக்கு போயிட்டு வந்த பின்னால அந்த குனூத்து நாசிலா ஓதப்படும். சில இமாம்கள் ஓதாம சஜிதாக்கு போயிட்டாங்கன்னா பின்னால் சத்தம்லாம் போடக்கூடாது, அதை மறக்கத்தான் செய்யும் சில பேருக்கு. குனூத்து நாசிலா ஓதப்படும் என்பதையும் நான் இந்த நேரத்தில் தெளிவாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உலகில் வாழக்கூடிய எல்லா சமுதாய மக்களும் நிம்மதியாக அமைதியாக வாழ்வதற்கு எல்லா வகையான உழைப்பையும் உதவியையும் அல்லாஹ் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.